எப்பயுமே தோசை இட்லின்னு பண்றதை விட காலையில பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த மாதிரி புட்டு ரெசிபிலாம் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டா சாப்பிடுவாங்க. இன்னைக்கு நான் கோதுமை மாவு புட்டு தான் பண்ண போறேன். ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவை ஒரு பாத்திரத்தில் போட்டு வறுத்துக்கலாம். இது கூடயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கீ ஆட் பண்ணி வறுத்தீங்கன்னா நல்ல வாசமா இருக்கும், சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். வறுத்த கோதுமை மாவுல கொஞ்சமா உப்பு சேர்த்திக்கலாம் பிஞ்ச் அளவுக்கு. இதுல கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி தெளிச்சு இந்த மாதிரி வந்து கையில ஒட்டுப்படாம நல்லா வந்து இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு இட்லி பாத்திரத்துல துணி போட்டதுக்கு அப்புறமா நம்ம பிசைஞ்சு வச்ச மாவு ஒரு லேயரும், நம்ம ஒரு அரை மூடி தேங்காய் வந்து துருவி வச்சிருந்தோம் அதையும் ஒரு லேயர் போட்டுட்டு ரெண்டு லேயரா போட்டு இந்த மாதிரி துணி வச்சு மூட்டை மாதிரி கட்டிட்டு ஒரு 5 to 7 minutes மட்டும் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, நமக்கு சூப்பரா இந்த மாவெல்லாம் வெந்து வந்துடுச்சு. இப்போ இந்த புட்டெல்லாம் இன்னொரு பாத்திரத்துல மாத்தினதுக்கு அப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இன்னைக்கு நான் ஒயிட் சுகர் ஆட் பண்ணிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நாட்டு சக்கரை கூட நீங்க இதுல ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளவுதாங்க, ஒரு 5 நிமிஷத்துல ரொம்ப ரொம்ப டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான கோதுமை மாவு புட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே போல வீட்டுல செஞ்சு பாருங்க. இந்த மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு மறக்காம சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.